கும்பம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள் இன்று முதல் இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்ற போது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் கனஸ்தானத்தை பலப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறார் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனிக்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உச்சம் பெற்று அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்களை முழுவதுமாக உடை தெரிந்து நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் அரசியல் துறை கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளில் உங்களுடைய புகழ் பெயர் கௌரவம் போன்றவற்றை அதிகரித்துக் கொள்வது மட்டுமில்லாமல் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல தகவலாக கிடைக்கிறது சுக்கிரனின் அமைப்பால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது ருணம் ரணம் ரோகம் சத்துஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு பரம்பரை பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்களை நீக்கி முழுவதுமாக வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் கண்டிப்பாகவே நீக்குவதோடு முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான பல வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் நிறைய உருவாக்கி கொடுக்கின்றன இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட கடினமான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடக்கிறது ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபாரமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார் அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக உங்களை தேடி வருகிறது இந்த தருணத்தில் மன உளைச்சல்களும் சிரமங்களும் அலைச்சல்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதோடு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அருமையான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு குழப்பமான தடுமாற்றங்களுடன் இருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற உயர்கல்வி ரீதியான பணிகளும் உங்களுக்கு நல்ல தகவல்களாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களால் உருவாகக்கூடிய நல்ல பல மாறுதல்களால் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது மிகப்பெரிய அளவிலான முழுமையான சுபகிரகமாக இருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வலுவாக நல்ல பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் குரு நான்கில் இருக்கும்போது நன்மைகளை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான கிரக அமைப்பாக அமைந்துள்ளது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் வேலை ஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்தையும் தன்னுடைய சுப பார்வைகளால் பார்த்து வலுப்படுத்துகிறார் எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அவப்பெயர்கள் அவமானங்கள் வீண்பழிகள் அஷ்டம பாதிப்புகள் உடல்நலக்குறைவுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் இனிதாக நிறைந்து உங்களை வந்து சேரும் இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரையச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது எனவே அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கி முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் குருவின் பார்வை பலம் காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை துல்லியமாக துரிதமாக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு சுமூகமான முறையில் நல்ல வெற்றிகரமான முறையில் தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பால் சிறப்பான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை வரும் குரு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை கண்டிப்பாகவே துளியளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்ட கணமே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் தாய் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கிறது குருவின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களுக்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு விலகிவிட்டார் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி காலகட்டத்தின் மிக கடினமான காலகட்டமான சனி காலகட்டம் உங்களுக்கு முடிந்துவிட்டது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட ஜென்மசனி இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் இழப்புகள் பாதிப்புகள் என அனைத்தும் விலகும் அது மட்டுமில்லாமல் நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு ஏழரை சனி காலகட்டத்தில் முக்கால்வாசி கடந்து முடித்துவிட்ட இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல மாறுதல்களும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார் எனவே கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சங்கடங்கள் என்று இருந்து கொண்டிருந்த வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறப்பான மாறுதல்களை நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது கொடுக்கல் வாங்கல்களில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நல்ல தகவல் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களை மதிநுட்பத்துடன் மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக மேற்கொண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக தெள்ள சனி உறுதி செய்கிறார் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மராசிக்குள் நுழைவது மட்டுமில்லாமல் கேது அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார் ராககேதுக்களின் பயிற்சியால் இந்த தருணங்களில் உங்களுக்கு அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது ஏனெனில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு கேது விலகுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் எதிர்மறையான சிந்தனைகள் அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் தாமதங்கள் தடைகள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த நிகழ்வுகளை கேது மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் தங்களுடைய பயண காலகட்டத்தில் இறுதி நேரத்தில் கொண்டிருக்கக்கூடிய சர்ப்பகிரகங்களான ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற நல்ல தகவல்கள் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களையும் இனிமைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் நல்ல பல யோகங்கள் உங்களை தேடி வருகிறது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் ஜென்ம ராசி விரயஸ்தானம் தனஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார் இந்த காலகட்டத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார் சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனியுடன் இணையும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு இந்த வார காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக முன்னேற்றங்கள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யுங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்